Welcome to Nesippaya Parthiban. நான் வந்திருக்க இடம் வந்து Mahabalipuram beach, அதோட பஸ் ஸ்டாண்டு தான் இது. பார்க்க ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பாண்டிச்சேரி ஃபீல் கொடுக்குது இங்கே. ரொம்ப ஏதோ புதுசாக ஒரு பாண்டிச்சேரியில் வந்தால் எப்படி இருக்கும் அது மாதிரி. அப்படியே beach போகிற வழியில தான் இந்த சிலையெல்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க. நல்லா பார்க்க பிளாக் அண்ட் ஒயிட்டு பார்க்க நீட்டாக இருக்குது. இதே மாதிரி செங்கல்பட்டுலேருந்து வரும்போதும் அப்படி தான் நிறையா சிலையெல்லாம் செதுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக பீச்சை நோக்கி வந்தாச்சு. எங்கன இருக்குது பீச்சுன்னு தான் தெரியல, வெறும் கடை தான் தெரியுது. இப்போ நான் போகிற சந்து இருக்குல்ல, இந்த சந்து தான் பீச்சுக்கு போகுமா. இந்த சந்தில் போனால் பீச்சுக்கு போயிடலாமா. இந்த பீச்சு தெரியுதுங்க, இதுதான் beach, Mahabalipuram beach. இது மகாபலிபுரம் காடு. காதலர்களின் மிகப்பெரிய கொண்டாட்டமான இந்த beach. அவங்களுக்கு கொண்டாட்டமோ கொண்டாட்டம், காதலர்களுக்கு மட்டும் கொண்டாட்டம். நிறைய கப்புள்ஸ் வந்திருக்காங்க. இது சுற்றி இங்கே மட்டும்தான் ஃபேமிலி. அது அப்படியே கொஞ்சம் தூரம் தள்ளி போனோம்னா நிறைய கப்புள்ஸு தான் இருக்காங்க. நல்லா ஜாலியாக ஜெகஜோதியாக.
வணக்கம், welcome to Nesippaya Parthiban. நான் இருக்கிற இடம் வந்து Mahabalipuram beach. நான் இருக்கிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ பொண்ணோட வந்திருக்கேன்னு நினைப்பீங்க. சத்தியமாக பொண்ணோடலாம் வரல. பயங்கரமாக வெயில், அதனால தான் இப்படி ஓரமாக உட்காந்து இப்படி பேசிட்டு கொஞ்ச நேரம் போகலாம் அப்படின்றதுக்காக இப்படி வந்து உட்காந்துருக்கேன். இந்த இடம்லாம் பாருங்கள், செட்டிங் போட்டு வச்சுருக்கேன். அப்படி ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, சுமார் அப்படின்றதும் சொல்ல முடியாது. வந்ததுக்கு நான் அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி, ட்ரெயின் பிடிச்சி, பஸ்ஸு பிடிச்சி, அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கு இது கொஞ்சம் ஒர்த்து தான். ஓகே தான், பரவாயில்ல. வந்ததுக்கு ஒரு பொழுதுபோக்கு இன்னைய டே வந்து நல்லபடியாக போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக போக வேண்டியதான். பின்னாடி தான் அந்த கோபுரம்லாம் இருக்குது, சில பீச்சுக்கு சைடில் தான் இருக்குது. இப்போ நம்ம இங்கேருந்து போகணும், அங்கே போகணும். என்ட்ரன்ஸ் போயிட்டு உள்ளுக்க போனோம்னா அங்கே போகணும். தெரில உள்ளே விடுவாங்களா என்னன்னு தெரில, என்ட்ரி இருக்குமா என்னன்னு தெரில. போய் பார்த்தா தான் தெரியும். எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரில. 10 ரூபா 20 ரூபா தான் கேட்டால் கேட்பாங்க. கெட்ட விட்டு உள்ளே போய் பார்த்துட்டு கொஞ்சம் வீடியோலாம் எடுத்துகிட்டு உள்ளே வரேன். இப்போ நம்ம பீச்சை ஒழுங்காக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரேன்.
இந்த கடலோட தண்ணி வந்து 2 கலராக தெரியுது, 3 கலராகவே தெரியுது. இன்னும் கொஞ்சம் அழுக்காகவும் கொஞ்சம் அழுக்கும் நல்ல தண்ணியும் கலந்த மாதிரி, அதுக்கப்புறம் நல்ல தண்ணியாகவும் அப்படி இருக்குது. ஒரு 360 டிகிரியில் ஒரு சுற்று சுற்றுவோம் அந்த பீச்சை. இது ஃபுல்லாக கப்புள்ஸு தான். அங்கனைக்கு அங்கனே அப்படியே காட்டுக்குள்ளேயும் இருக்காங்க. இவன் ஏதோ பண்ணுறான், நம்ம திரும்ப பார்த்துட்டானா என்னன்னு தெரில, பார்த்துப்பான்னு நினைக்கிறேன் video எடுத்ததை. நம்ம மைண்டு எங்கேயோ எங்கேயோ போகுதுங்க.
தனியாக வந்தால் எவ்வளோ சங்கடம். நான் முதல்ல பார்த்த காடு இதுதான். அங்கிட்டு பீச்சு, இங்கிட்டு காடு, நல்ல வசதி. கொஞ்சம் காண்டாவும் மன உளைச்சலும் ஆளாயிட்டேன். அப்படியே இங்கேருந்து கிளம்புறேன். பீச்சே பார்க்க பிடிக்கல எனக்கு. எங்கெல்லாம் மலை இருக்குதோ அங்கெல்லாம் ஓவியம் நம்மளுடைய சிற்பிகள் செதுக்கி வச்சுருக்காங்க சிலைகளா. லைட் ஹவுஸ்க்கு முன்னாடியே இது இருக்குது. எனக்கு லைட் ஹவுஸ் போக கொடுப்பனம் இல்லை. நான் போனேன், எனக்கு ஒரு அர்ஜென்ட்டாக ஒரு வேலை வந்துருச்சு. நான் அப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறேன். இது என்னால் உள்ள எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த லைட் ஹவுஸ் பார்க்கணுன்னு தான் வந்தேன். என்னால் அதை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. நீங்கள் Mahabalipuram வந்தீங்கன்னா இந்த ஸ்டோன், இந்த கல்லெல்லாம் பார்க்கலாம். இந்த கல்லெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இதெல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிட்டு தான் வந்தேன். எல்லாத்துக்குமே 40 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. லைட் ஹவுஸ் போகிறதுக்கும் சரி, அந்த ஷார்ட் டெம்பிளுக்கும் சரி, இந்த கிருஷ்ணா கல்லுக்கும் சரி. இது அதோட மண்டபம். இதெல்லாம் வந்து உள்ளே போகலாம். இதுக்கு போனால் எல்லாத்துக்கும் 40 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வரலாம். ரொம்ப நீட்டாக இருக்கும், பார்க்க அழகாகவும் இருக்கலாம். நிறையா பாறைகள் ஃபுல்லாகவே, மலைகள் ஃபுல்லாகவே நிறையா சிலைகள் தான் செதுக்கி வச்சுருக்காங்க. பார்க்கணுன்னு தான் ஆசைப்பட்டு வந்தேன், என்னால் பார்க்க முடியல. நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா காலையில் சீக்கிரமாக வந்துடுங்க. அப்போ தான் எல்லா இடத்தையுமே உங்களால் சுற்றி பார்க்க முடியும். ஒரு ஒரு இடத்துக்குமே ஒரு 500 மீட்ரு டிஸ்டன்ஸ் இருக்குது. அப்படின்ற பட்சத்துக்கு நீங்கள் சீக்கிரம் வந்தால் தான் எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போக முடியும். அவ்வளோதான் இந்த video. Thanks.